லைட் லைட் பாத்திரம் பத்திரம்.
இப்போதெல்லாம் நான் வருகின்ற காலம் என்னை போலவே விபீஷணாழ்வார் சொன்ன எச்சரிக்கை எனக்கு.
ஏற்கனவே ஒண்ணுக்கே தாங்க முடியல, இப்ப ரெண்டு பேர் வந்துக்கிறீங்க.
நான் உண்பது என்னார் என்று அறியாத என்னுடைய சுயநலவு இல்லாமல் விபீஷணர் வருகிறார் என்று ராமன் பிரானை பிரிந்து என்னுடைய உள்ளம் துடி துடித்துக் கொண்டிருக்கிறது.
ஆமா, இல்லாமல் ஆமா ஆமா,
அப்படி நான் கோட்டை பாதாள இலங்கைக்கு போகின்ற காலம் என்னவனை பார்த்தால் என்னவன் என்னை போல ஒருவன் இருக்கிறான். வானர சேனை இருக்குமா? யார் என்று பார்க்கணும்.
உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா?
ஆ.
ஆரட பயில நீ அச்சமில்லாமல் வந்தாய். ஆரட பயில நீ அச்சமில்லாமல் வந்தாய். வந்த ஒரு என்ன பேர் என்ன ஒன்றையோ தடுத்து வந்தாய். கூறடா கூற விட்டால் கொல்லுவேன் உன்னை. யாரடா யாரடா ஒரு என்ன பேரு ஒத்துமை சொல்லடா. யாரடா இந்த ஊருடா எனக்கு கூறடா.
ஏய்!
அது ரெண்டும் குரங்கடா.
என்ன நினைத்தாய்? சண்டாளா!
யாரன்னு என்ன நினைத்தாய் சண்டல பாவி, யாரன்னு என்ன நினைத்தாய்? அடா உன்னை பஞ்சமாலாடுவேன்.
யார் என்று என்னிடத்தில் வந்து மல்லுக்கு வந்திருக்கிறார்?
யாருன்னு கேக்குற?
ஆமா.
எனக்கு பலம்.
ஏய், யாரு? யாரடா யாரடா எந்த ஊரை கூறடா?
யாரடா யாரடா எந்த ஊரு கூறடா கூறடா.
எந்த ஊரை? எந்த ஊரா? ஏய், யாரு?
அவ எதுவுமே காட்டுக்குள்ள தான்
எதற்காக இருக்கிறாய்? உன் பேரு என்ன? ஊரு என்ன? முடிந்தா சண்டைக்கு வா, இல்லைன்னா உன் பேரை சொல்லு.
டேய், அந்த ஒருவனுக்கு ஒருவ தானடா தானடா. ஒருவனுக்கு ஒருவ தானடா.
உனக்கு வலிமை இருந்தால் ஒருவனுக்கு ஒருவனாக சரிசமமாக சண்டை செய்த பக்கம்.
அட மல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன்.
தாம் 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 தரி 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 தாம் தரி தாம் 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 தரி தாம் தரி சத்தா சத்தா எவன்டா சத்தா.
சண்டைக்கு வா என்று உன்னை மல் தட்டி என் துணை தட்டி சண்டைக்கு வர வைக்கிற வாடா.
அந்த குத்துக்கு குத்தி நீ வாடா.
இப்ப அடிங்க, நல்லா அடிங்க. வால்ல சண்டை போட்டுங்கடா.
எப்படி மல்லுத்தத்திற்கு வந்தான், சண்டைக்கு சண்டை செய்யறான். நான் எப்பேற்பட்டவன்னு அவனுக்கு தெரியாது. யாருக்கு தகாத பாரினில் கிட்டிப்பட்ட
பாரி
யாருக்கு தகாத பாரினில் கிட்டிப்பட்ட நானே நானே
ஏய் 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 ஏய்.
யார் என்று?
இது கிராஸ்.
டேய்! யாருக்கு அடங்காத இந்த பாரதியில் எவருக்கும் கீர்த்தி, நான் எவருக்கு அடங்காத கீர்த்தி பெற்றவன் நான் ஆஞ்சநேயன் அறியாதா இவனுக்கு தெரியாது.
ஆமா.
எப்பேற்பட்டவன் இந்த பரணிலே நான் புகழ் என்ன, என்னுடைய கீர்த்தி என்ன, என்னுடைய பலம் என்ன என்று எனக்கு தெரியாது.
ஆமா.